Hi viewers, welcome back to our channel. So ஒரு காலத்தில் ஐஃபோன், ஆண்ட்ராய்டெலாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மொபைல் பிராண்ட் இருந்துச்சு. அது கூல் அப்படின்றதுக்கு டெஃபினிஷனே சொல்லலாம். அதுதான் Sony Ericsson. ஸோ 2000க்கு அந்த டைமில் Walkman ஃபோன், அதுக்கப்புறம் சைபர் ஷாட் ஃபோன், இந்த மாதிரி யூத் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வேறு வேறு ஃபோன் மாடல் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்தியாவில் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லெஸ் தேன் 1% அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் அவங்களுடைய வரலாறு, அதுக்கப்புறம் அவங்களுடைய வீழ்ச்சி கதை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. Earlier 2000ஸில் mobile phone வளர்ந்துட்டுருக்கு. 1990ல் நோக்கியா, அப்புறம் யூஎஸோட மோட்டரோலா இவங்கெல்லாம் மார்க்கெட்டை பயங்கரமாக டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் எரிக்சன் அப்படின்ற கம்பெனி மொபைல் ஃபோன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப ஒரு கம்மியான ஷேரில். அப்புறம் அவங்களுடைய ஃபேக்ட்ரியோ தீ விபத்து ஏற்படுது. அதே நேரத்தில் சோனி அவங்க மொபைல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் மியூசிக், என்டர்டெயின்மெண்ட், கேமரா இந்த மாதிரி இதில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பேசாமல் ஜாயிண்ட் வெஞ்சராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா சோனியில் நல்ல ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியும் நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வெஞ்சராக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் கோலே என்னதான் இருந்துச்சுன்னா, நோக்கியா, சாம்சங், மோட்டோரோலாவை எப்படியாவது பீட் பண்ணணும் அப்படின்றது தான். 2005ல் Walkman சீரீஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த Walkman சீரீஸை கம்ப்ளீட்டாக ஒரு மல்டிமீடியா டைப் ஃபோனு. மல்டிமீடியா அப்படின்றது மியூசிக், கேமரா இதை ஃபோக்கஸ் பண்ணி இருந்துச்சு. அப்போ மியூசிக் லவ்வர்ஸ்கிடையே ஒரு பயங்கரமான ஹிட்டை கொடுக்குது. 2006ல் கேமரா ஃபோக்கஸ் பண்ணி ஃபோன் ரிலீஸ் பண்ணுறாங்க, சைபர் ஷாட் ஃபோனு. ஸோ அந்த சைபர் ஷாட் ஃபோனில் ஸ்லைடிங் டைப் கேமரா இல்லாட்டி வந்து ஹை ரெசல்யூஷன் கேமராவோட வருது. நோக்கியா அந்த டைமில் மார்க்கெட்டில் ஸ்டெடியாக இருக்காங்க. ஆனால் இவங்களோட Walkman சீரீஸ் நோக்கியா விட பெட்டராக இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த டைமில் பயங்கர ஹிட் ஆகுது ஏஷியாவிலையும் யூரோப்லேயும். ஸோ உலகத்தில் அன்றைக்கி மார்க்கெட் ஷேர் 13% கூடுது. அப்போ டெக்னாலஜியை பொறுத்தவரை ஒரு ரேஸ் ஓட்டம் தான். ஏதாவது ஒன்றில் மிஸ் ஆனாலுமே இன்னொருத்தவங்க பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ 2007ல் ஆப்பிள் ரிலீஸ் ஆகுது. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நோக்கியோட சரிவும் ஆப்பிள் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தோம். அதே மாதிரியே இவங்களுடைய சரிவும் ஆப்பிள் வந்ததுக்கப்புறம் நடக்குது. ஸோ ஆப்பிளோ டச் பேஸ்டு ஃபோனாக இருக்குது, சோனி எரிக்சனும் வந்து பட்டன் பேஸ்டு ஃபோனாக இருக்குது. அப்போ அந்த டைம்லேயும் அவங்க சைபர் ஷாட் ஃபோன், Walkman சீரீஸ்ன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து 2008ல் ஆண்ட்ராய்டு வருது. இப்போ இவங்களுடைய காம்படிட்டர்ஸான சாம்சங், HTC இவங்க எல்லாமே ஆண்ட்ராய்டுக்கு மூவ் பண்ணுறாங்க. இவங்க இன்னுமே Sony Xperia 10 release பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன பிரச்சனைனா, அவங்களுடைய கேமரா, வாக்மேன் இதெல்லாம் சேர்த்து இன்டிகிரேட் பண்ணும்போது நிறைய பக்ஸ் கொடுக்குது, ஃபீச்சர்ஸ் எல்லாம் சரியில்லாமல் இருக்குது, ரேட்ஸுமே அதிகமாக இருக்குது. சோனி ஃபோன் கொடுக்குற மணிக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருப்போம், சோனி எரிக்சன்றது ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். இப்போ எரிக்சன் கம்பெனி அவங்க டெலிகாம் சிப்ஸை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க, சோனியோ மல்டிமீடியா ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டு கம்பெனிகளுக்கு இடையே நிறைய கிளாஷஸ் வருது. R&D ரொம்ப ஸ்லோவாக அண்ட் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய மார்க்கெட் ஷேரோ லெஸ் தேன் 3%க்கு வருது. அப்போ சோனி என்ன முடிவு எடுக்கிறாங்க, எரிக்சனோட ஸ்டேக்கை வாங்கி அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஸ்வீடனில் இருக்கிறத ஜப்பானுக்கு மூவ் பண்ணுறாங்க. இதோட சோனி எரிக்சன் அப்படியே முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் சோனி நல்லா பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவங்களோட இன்டிகிரேஷன் ரெண்டு ஃபீச்சராக பார்க்கலாம். சாம்சங் டாப் மாடலை ரிலீஸ் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் சோனியோ 6 to 8 மாதம் பின்னாடி அப்படியே இருக்கும். சாம்சங் டாப் மாடலை கம்பேர் பண்ணுறப்ப சோனி ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. அவங்க ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு மாடல் கொண்டு வராங்கன்னா அந்த டைமில் ரொம்பவே அவுடேட்டடாக இருக்கும். 2010 to 18 Android stable ஆகுது, டெக்னாலஜி பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருந்துச்சு. சீக்கிரம் ஃபோன்ஸ் எல்லாமே அவுடேட்டடாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபோனோட வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் இருக்கும். அடுத்து ஏதாவது புதுசாக அப்டேட் பண்ணும் போதோ, அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஏதாவது அப்டேட் பண்ணும் போதோ புது ஃபோன் வாங்குற நிலமை தான் இருந்துச்சு. சோனி இதில் ஸ்லோவாக இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். வேல்யூ ஃபார் மணி அப்படின்ற விஷயத்தில் தோத்தாங்க. ஹையர் அண்ட் ஃபோன் மாடல்ஸான ஐஃபோன், சாம்சங் கிட்டேயும் தோத்தாங்க. இதனால் சோனி அவங்க மார்க்கெட்டையே க்ளோஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி பட்ஜெட் பிளேஸில். ஸோ அவங்க இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது யூஎஸ், அமெரிக்கா அண்ட் ஜப்பானில். சோனியை பொறுத்தவரை எப்போவுமே அவங்க கேமராவில் கிங் தான். ஸோ அவங்க கேமரா பேஸ்டு ஃபோன்ஸாக வந்து கொண்டு வராங்க. ஸோ கேமரா ஃபோக்கஸ் பண்ணி ஃபோன்ஸ் கொண்டு வராங்க. ஆனால் அந்த கேமரா வச்சு ஃபோன்ஸ் வாங்குறவங்க கோடியில் ஒருத்தங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இது ஜப்பானில் இவங்களுடைய மார்க்கெட் நல்லாவே போச்சு. ஐஃபோனுக்கு அடுத்தபடியாக சோனி தான் இருக்குது ஜப்பானில். ஆனால் மீதி எல்லா இடங்கள்லையும் சோனி ஆல்மோஸ்ட் டெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஸ்மார்ட் ஃபோன் ரெவல்யூஷனில் டெக்னாலஜி மாறும் போது இவங்க ஸ்லோவாக இருந்தாங்க. நோக்கியாவும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. ரெண்டாவது, ப்ரைஸிங் எல்லாமே சைனீஸ் பிராண்ட்ஸை மேட்ச் பண்ணும். இதே இது சாம்சங் 2010 அவ்வளோ பாப்புலர்லாம் கிடையாது. ஆனால் அவங்க ஆண்ட்ராய்டுக்கு மூவ் ஆன பிறகு பயங்கரமாக ஹிட் ஆகுது, நிறைய ரேட்ஸ்லாம் வச்சாங்க. பட் இதெல்லாமே வந்து சோனி அவங்க ஃபாலோ பண்ணலை, ஹை ரேட்டில் தான் வந்து வச்சாங்க. ஸோ சோனி ஃபோன்ஸ் வந்து பெரிய லெவலில் மெமரி கொடுக்கலனாலும் சோனி எரிக்சன் நல்லாவே மெமரி கொடுத்துச்சு 2000ஸில். அவங்களுடைய மியூசிக், கேமரா இது எல்லாமே நிறையாவே யூஸ் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் ஆனால் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணலை அப்படின்றது ஒரு பெரிய ஃபெயிலியராக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.